லட்சிய அண்ணா லட்சம் அண்ணா என்கின்ற முழக்கத்தோடு ஆழி பதிப்பகம் வெளியிட்டுள்ள பேரறிஞர் அண்ணாவின் 32 நூல்கள் அடங்கிய தொகுப்பு சென்னை புத்தக கண்காட்சிக்கு அடுத்து இப்போது 7வது பொருணை நெல்லை புத்தக திருவிழாவில் பிப்ரவரி 3ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை அரங்கு எண் 96 பெற்றுக் கொள்ளலாம்.
தமிழ்நாடு பாஜகவில் அதிமுக எம்எல்ஏக்கள் பல பேர் இணைய போறதா நேத்துல இருந்து தகவல் பரவிட்டு இருந்துச்சு. என்ன சொல்றீங்க, மற்ற மாநிலத்தில் தான் பேரம் பேசி எம்எல்ஏக்கள்லாம் வாங்குவாங்க, இப்போ இங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு ஷாக்கா பார்க்கும்போது கரண்ட்ல இருக்கிற எம்எல்ஏக்கள் கிடையாது, முன்னாள் எம்எல்ஏக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓ, முன்னாள் எம்எல்ஏக்களா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க இன்னைக்கு பாஜகவில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஜாயின் பண்ண நிகழ்வை போட்டு தமிழ்நாட்டில் பாஜகவுடைய எழுச்சி, annamalai கெத்து காட்டிட்டாரு, தலைவர் annamalai எம்எல்ஏக்களை தட்டி தூக்கி இருக்கிறாரு அப்படின்னு பாஜக சார்பில் பெரிய பிரச்சாரம் பண்ணப்பட்டுச்சு. ஓ அப்படியா, இங்க annamalai தட்டி தூக்குன எம்எல்ஏக்களோட லிஸ்ட்டை பார்ப்போம் அப்படின்னு வாங்கி பார்த்தா நமக்கு ஒரே ஷாக்கு. அந்த லிஸ்ட்ல மொத்தம் 18 பேர் இருந்திருக்கிறாங்க. அந்த 18 பேருமே இப்போ கரண்ட்ல இவங்க பேரை போய் சொன்னா வாக்காளர்களை ஞாபகம் வச்சிருக்க மாட்டாங்க. அப்படியாப்பட்ட எம்எல்ஏக்களை தான் பிடிச்சி போட்டுருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த லிஸ்ட்ல 3 முன்னாள் எம்எல்ஏக்கள் வேணா 2011 தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாமே 2001, 991, 989, 977, 980, 984 அப்படின்னு அரசியல் சூழல்ல இருந்து காணாம போனவங்க எல்லாத்தையுமே வரிசை கட்டி கூட்டு வந்து சேர்த்திருக்கிறாரு annamalai. என்னதான் இருந்தாலும் இவ்வளவு பேர் தேடி கண்டுபிடிச்சி லிஸ்ட் எடுத்து சேர்த்திருக்காரு பாத்தீங்களா, Annamalai-யை பாராட்டணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க தான். ஆனா இவர்கள் மூலமா கட்சி எப்படி வளரப்போகுது அப்படிங்கிறது தான் அவங்களுக்குள்ளே கேட்டுக்க வேண்டிய கேள்வியா இருக்குது. மேலும் இதை வச்சு பாத்தீங்களா, முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் வளைச்சு போட்டாங்க, எங்க பக்கம் ஆள் பலம்லாம் அதிகமாயிருச்சு அப்படின்னு தைரியமா உங்களால சொல்லிக்க முடியாது. அப்படி சொல்லிக்கணும்னா அவங்களுடைய பங்களிப்பு இந்த கட்சியில முக்கியமானதா இருக்கணும். அப்ப வேணா இவங்க எவ்வளவு வேணாலும் பேசிக்கலாம். ஆனா முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை மட்டுமே எடுத்து அதுக்காகவே அவங்க கிட்ட பேசி அவங்கள கட்சியில சேர வச்சு வந்த உடனே பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு கோஷம் போட வச்சிருக்கிறாங்க. நாம எந்த விதத்திலையும் அவங்களுடைய வயசையும் அவங்களுடைய முதுமையையும் நம்ம கேலி பேசல. ஆனா இதை வச்சு இவங்க பில்டப் பண்ணாங்க பாத்தீங்களா, அதைத்தான் தாங்கிக்க முடியல. இப்படி சும்மா பேருக்கு ஆட்களை சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கு பல வருஷம் அனுபவம் இருக்குது அப்படின்னு பீத்திட்டு இருக்கிறாங்க பாஜக. இவங்களுடைய வயசையும் இவங்களுடைய அரசியல் அனுபவத்தையும் பாஜக கரெக்டாக யூஸ் பண்ணிக்குமா அப்படின்னு யோசிச்சாதான் அது கிடையாது. திராவிட கட்சிகள் கிட்ட இருந்து வந்திருக்கிறாங்க, அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் நல்லா கற்றுக்குவோம், கல செயல்பாடுகள்லாம் நல்லா செஞ்சிருப்பாங்க, கல அனுபவங்கள்லாம் அவங்ககிட்ட இருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்னு நினைப்பாங்கன்னு பார்த்தீங்களா, அதுதான் கிடையாது. எப்படியும் பாரத் மாதா கி ஜெயின்னு கோஷம் போகிற அளவுக்கு தான் வச்சிருப்பாங்க. இதில் ஒரு ஃபன்னான விஷயம் என்னன்னா, அந்த லிஸ்ட்ல இருக்கிற சேலந்தர் துரைசாமி அப்படிங்கிறவர் கடந்த 2021 கோயம்புத்தூர் சவுத் தொகுதியில் போட்டி போட்டிருக்கிறாரு. ஏடிஎம்கே சார்பான்னு கேட்குறீங்களா, அதுதான் கிடையாது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டி போட்டிருக்காரு. ஆனா அவரையும் ஏடிஎம்கேல இருந்து வந்தவர் அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்க. அடுத்து இந்த லிஸ்ட்ல அவினாசியோட முன்னாள் எம்எல்ஏ கருப்புசாமி அவர்களோட பேரும் இருந்துச்சு. ஆனா அது அடிக்கப்பட்டிருந்துச்சு. சரி, தவறுதலா ஏதோ சேர்த்திருக்காங்க போல அப்படின்னு பார்த்தா கருப்பசாமி அவர்களுக்கு தெரியாம தான் அவருடைய பேரை இந்த லிஸ்ட்ல சேர்த்துருக்காங்களாம். இதை அவரே தெளிவுபடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தெரிஞ்சவர் பாஜகவில் ஜாயின் பண்ணியிருக்காரு, அவர் மூலமா என்னையும் அப்ரோச் பண்ணாங்க, ஆனா நான் பாஜகவில் சேர மாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறமேட்டு தான் நான் பாஜகவில் சேர்ந்துட்டேன்ற செய்தியை நான் வாட்ஸ்அப்பில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருக்கிறாரு. உயிருள்ள வரைக்கும் நான் அதிமுக தொண்டனா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சங்கிகள் கூடலாம் சேர மாட்டேன் அப்படிங்கிற வகையில தான் பேசியிருக்கிறாரு. ஆக இதை வச்சு பார்க்கும்போது இந்த லிஸ்ட்ல இப்படி எத்தனை பேர் இருக்காங்களோ, யாராருக்கு தெரியாம பேரெல்லாம் சேர்த்துனாங்களோ அப்படின்னு தான் தோணுது. என்னமோ அண்ணாமலை, உங்களுடைய கொள்கையை சொல்லி, உங்களுடைய தத்துவத்தை சொல்லி, உங்களுடைய கையில செயல்பாடுகளை சொல்லி இளைஞர்களை ஈர்த்து இளைஞர்களை கட்சியில சேர்ப்பீங்க அப்படின்னு பார்த்தா இப்படி பேருக்கு முன்னாள் எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் சேர்த்து வச்சுட்டு இருக்கீங்க. அதை வச்சு பாஜகவின் எழுச்சி அப்படின்லாம் போஸ்டர் ஓட்டுறீங்க. இதெல்லாம் எங்க போய் சொல்றது? பாவம் அண்ணாமலை, யாருமே புதுசா சேர மாட்டாங்க, எனக்கு வேற வழி தெரியல ஆத்தா அப்படின்னு பழைய லிஸ்டெல்லாம் எடுத்து அவங்க கிட்ட அப்ரோச் பண்ணி சேர்த்துட்டு இருக்காரு.
லட்சிய அண்ணா லட்சம் அண்ணா என்கின்ற முழக்கத்தோடு ஆழி பதிப்பகம் வெளியிட்டுள்ள பேரறிஞர் அண்ணாவின் 32 நூல்கள் அடங்கிய தொகுப்பு சென்னை புத்தக கண்காட்சிக்கு அடுத்து இப்போது 7வது பொருணை நெல்லை புத்தக திருவிழாவில் பிப்ரவரி 3ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை அரங்கு எண் 96 பெற்றுக் கொள்ளலாம். மேலும் பேரறிஞர் அண்ணாவின் நூல் வரிசை, VP Singh வாழ்க்கை வரலாற்று நூலாகிய அரக்கர், ஆழி செந்தில்நாதன் எழுதிய நீங்கள் ஏன் கமால்ஹசன் இல்லை, மொழி எங்கள் உயிருக்கு நேர் மற்றும் அறிவியல் தொழில்நுட்பத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சிகள் குறித்து பேசுகின்ற மீயறிவு என்னும் மொழிபெயர்ப்பு நூலும், உலகளாவிய உலகமயமாக்கல் பிரச்சனைகள் குறித்த கொதித்தெழு என்னும் நூல் உள்ளிட்ட புதிய வரவுகள் ஆழி பதிப்பகத்தின் அரங்கில் கிடைக்கின்றன. இடம் நெல்லை வஉசி மைதானம். நெல்லை புத்தக திருவிழா பிப்ரவரி 3 முதல் 13 வரை, அரங்கு எண் 96.